ஜெய் வராகி. அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். வருகின்ற 24/6/2025 செவ்வாய்க்கிழமை அமாவாசை பூஜை. அன்றைய தினம் விடியற் காலையில், அதாவது 25ஆம் தேதி, 24ஆம் தேதி இரவு பூஜை துவங்கி 25ஆம் தேதி விடியற் காலையில் பூஜை முடிந்த கையோடையே எல்லாருக்கும் மடிமாலை கொடுக்கப்படும். மடிமாலை வேணுன்றவங்க கம்பல்சரி முன்பதிவு பண்ணிக்கிங்க. மடிமாலை அப்படின்றது என்னன்னா, அம்மா நம்மளுடைய ரூபமாக மாறி தன் பக்தர்களுக்காக அவளே விரதம் மேற்கொண்டு தன் பிள்ளைகளினுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விஷயம். அதாவது இப்போ கடன் பிரச்சனை இருக்குது, குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்குது, நம்ம ஏதோ ஒரு மன கஷ்டத்தில் வந்து பாதிப்படைஞ்சிட்ருக்கிறோம், அதற்கான சரியான வழி நமக்கு கிடைக்கல அப்படின்றதுக்காக ஏதோ முன்னோர்களுடைய சாபத்தாலேயோ இல்லை ஏதோ ஒரு குறையினாலேயோ அது தடப்பட்டு இருக்குது இல்லைங்களா, அது விலகுவதற்காக அம்மா சொன்ன வாக்கு வந்து மடிமாலை என் மீது சாத்தி என் பக்தர்களுக்கு கொடு, நான் நினைக்கின்றவரை மடிமாலை அணியப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதற்கு 350 ரூபாய் தான் கட்டணம் கொடுத்துருக்கு, மாலையினுடைய விலை மட்டுமே. தயவு செஞ்சு அதை செலுத்தி நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கணும் அப்படின்னு கேட்குறேன். ஜெய் வராகி.